ஆண் பெண் kama vasiyam தாங்க இது. ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கலாம், ஆனால் அவங்க வந்து காமத்துக்கு மட்டும் உங்கள்கிட்ட வராமல் இருக்காங்களா, மாற்றி அமைச்சிடலாம். அவங்களே விருப்பப்பட்டு அவங்களே நெருங்கி வர மாரி பண்ணிடலாம். நீங்கள் எந்த அப்ரோச்சும் போய் பண்ண தேவையில்லைங்க. சரிங்களா? நீங்கள் எந்த முயற்சியும் போய் பண்ண தேவையில்லை. நீங்கள் எந்த பொருளும் கொடுக்க தேவையில்ல அவங்கள்ட்ட. சரிங்களா? அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், அவங்களே காமத்துக்கு உங்களை கூப்பிட்ற மாரி பண்ணலாம். சரிங்களா? இது சாத்தியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம்தாங்க. பொதுவாக ஒன்றேன்னு சொல்கிறேன், வசியம்ன்றது அவங்களோட மைண்டை சேஞ்ச் பண்ணுறது தான். சரிங்களா? வசியம்ன்றது வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாரி அவங்கள சேஞ்ச் பண்ணுறது. சிலர் வந்து இந்த மைய தரேன் தாயத்து தரேன்னு இது எல்லா வீடியோலையும் இது ஏன் சொல்கிறேன்னா, இதை வச்சு தான் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. மைய தரவுனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனம். பரிகாரன்ற பேரில் மனுஷனை முட்டாளாக்குறது. கறி பிடிச்ச மைய எடுத்து தரவுனா ஒன்றும் நடக்காது. நான் பண்ணுறது பழைய காலத்து முறை. சரிங்களா? சிறப்பாக வசியம் செஞ்சு தரேன். இது ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருந்தாலும் சரி, கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்க, வசியம் பண்ணித்தரேன். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு மெசேஜ் போடுங்க.